Cheval Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்கள் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில் இருக்கக்கூடிய பெசன்ட் நகரில் அமைந்துள்ள உடைந்த பாலத்தில் எடுத்த படங்கள் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையில் பெசன்ட் நகரில் அமைந்துள்ள இந்த உடைந்த பாலத்துக்கு எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய பெசன்ட் நகர் பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய பெசன்ட் நகர் பீச்சு, ஃபேமஸான பீச்சு. அந்த பீச் ரோட்லேயே வந்தீங்கன்னா கடைசியாக தலப்பாக்கட்டி பிரியாணி கடை இருக்கும். அந்த கார்னரில் இருக்கும் தலப்பாக்கட்டி பிரியாணி கடை. அந்த தலப்பாக்கட்டி பிரியாணி கடை முன்னாடி ஒரு பாதை கடற்கரையை நோக்கி உள்ளே போகும். அந்த பாதை வழியே கடற்கரைக்கு வந்தீங்கன்னா அங்கே கடற்கரையில் நிறைய குப்பம் அமைஞ்சிருக்குது. அந்த குப்பத்து வழியே அதிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே போகணும். இந்த உடைந்த பாலம் பெசன்ட் நகர் வழியே போ உள்ளே போனாலும் இந்த உடைந்த பாலம் அமைந்துள்ள பகுதி சரியாக சொல்லணும்னா அடையாறுன்னு தான் சொல்லுவாங்க. இந்த இடம் அடையாறில் தான் அமைந்துள்ளது. சென்னையில் ஓடக்கூடிய கூவம் ஆறு கடலில் கலக்கிற பகுதி தான் இந்த பகுதி. நம்ம தமிழகத்தின் தலைநகர் சென்னைக்கு எத்தனையோ அடையாளங்கள் இருக்குது. சென்ட்ரல் ரயில் நிலையம், மெரினா கடற்கரை, ரிப்பன் பில்டிங்கு, எல்ஐசி பில்டிங்கு, இப்படி எவ்வளோ அடையாளங்கள் இருந்தாலும் அடையாறில் அமைந்துள்ள இந்த உடைந்த பாலத்தையும் சென்னையின் ஒரு அடையாளமாக தான் இப்போ வரைக்கும் சொல்லுறாங்க. அடையாறில் அமைந்துள்ள இந்த உடைந்த பாலம் பகுதி கொஞ்ச காலமாக கொலை, வழிப்பறி, பெண்கள் மீதான அத்துமீறல் என சமூக விரோதிகளின் கூடாரமாக இருந்தது. போலீஸ்காரங்களே யாரும் இங்கே மாலை நேரத்தில் வராதுங்கன்னு எச்சரிச்சிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு இடம்தான் இந்த உடைந்த பாலம் பகுதி. இந்த உடைந்த பாலத்தில் இரவு நேரத்தில் போதை ஆசாமிகளின் அட்டூழியம் நிறையா இருக்கிறதால இந்த உடைந்த பாலத்துக்கு மேலே யாரும் ஏறி போகக்கூடாதுன்னு காவல்துறை இந்த ஜேசிபியை வச்சு தோண்டி மண்ணெல்லாம் எடுத்து போட்டிருக்காங்க. இந்த உடைந்த பாலத்துக்கு மேலே இப்போ ஏறி போவது ரொம்ப கஷ்டம். இந்த பகுதியில் தான் சென்னையில் ஓடக்கூடிய கூவம் ஆறு வந்து கடலில் கலக்குது. இந்த பாலத்தை எதுக்காக கட்டியிருக்காங்கன்னா, இந்த பக்கம் அடையாறுலேருந்து அந்த பக்கம் பட்டினப்பாக்கம், அந்த பக்கம் பட்டினப்பாக்கம், ஆர்எஸ்புரம், சாந்தோம் இந்த பகுதி மீனவர்கள் மீன் பிடிச்சிட்டு பெசன்ட் நகர், அடையாறு இப்படி சுற்றி போகணும். இப்படி இந்த பக்கம் ஒரு பாலம் கட்டிட்டா அப்படி ஷார்ட்டாக போயிடலான்னு தான் இந்த பாலத்தை கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழாம் ஆண்டு சென்னையில் வந்த மிக பெரிய புயல் மழையில் இந்த பாலம் இடிஞ்சு விழுந்திருக்கு. அதுக்கப்புறமா இந்த பாலத்தை மறுபடி கட்டாமல் அப்படியே விட்டுட்டாங்க. கொஞ்ச காலமாக இந்த உடைந்த பாலம் சினிமா படப்பிடிப்பு எடுக்கிற இடமாகவும், டிவி சீரியல்கள் எடுக்கிற இடமாகவும், குறும்படங்கள் எடுக்கிற இடமாகவும் மாறி இருந்தது. நீங்கள் பார்க்குற இந்த உடைந்த பாலத்துக்கு ஆப்போசிட்டில் தெரிகிற பில்டிங் எல்லாம் ஆர்எஸ்புரம். அந்த ஆர்எஸ்புரத்தில் தான் சன் டிவியோடைய சன் நெட்வொர்க்கு தலைமை அலுவலகம் பில்டிங் அமைந்துள்ளது. இந்த உடைந்த பாலத்தில் முதல் முதலாக படமாக்கப்பட்ட திரைப்படம் தமிழக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் மஞ்சுளா இணைந்து நடித்த ரிச்சாக்காரன் திரைப்படத்தில் வரக்கூடிய கடலோரம் வாங்கிய காற்று இந்த பாடலுடைய பெரும்பகுதி இந்த உடைந்த பாலம் அப்புறம் இந்த கடற்கரை இந்த பகுதியில் தான் படமாக்கியிருப்பாங்க.
கடலோரம் வாங்கிய காத்து குளிரா
ரிச்சாக்காரன் படத்தில் வரக்கூடிய இந்த பாடல் காட்சியில் இந்த பாலம் உடையாமல் இருப்பதை நீங்கள் காண முடியும்.
கடலோரம் வாங்கிய காத்து குளிராக
எம்ஜிஆர் மஞ்சுளா நடித்த ரிச்சாக்காரன் படத்தில் வரக்கூடிய இந்த பாடல் இங்கே படமாக்கும் போது இந்த பாலம் உடைந்து விழவில்லை, நல்லா இருந்திருக்கு.
மாறிடுமோ காதலித்தால்.
ரிச்சாக்காரன் படத்தில் வரக்கூடிய இந்த பாடல் இங்கு படமாக்குனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு படமாக்கியிருக்காங்க. இந்த பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தான் உடஞ்சி விழுந்திருக்கு.
கடலோரம் வாங்கிய காத்து குளிராக
எம்ஜிஆர் மஞ்சுளா நடித்த ரிச்சாக்காரன் படத்தில் வரக்கூடிய இந்த பாடல் இந்த பாலத்தில் படமாக்கும் போது இந்த பாலத்தில் ரெண்டு பக்கமும் தடுப்பு கம்பி வச்சு இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வந்த மிகப்பெரிய புயல் வெள்ளத்தில் இந்த பாலம் உடஞ்சி விழுந்ததில் இந்த கம்பிகளும் எல்லாம் விழுந்து இப்போ மொட்டை பாலமாக இருக்குது.
கடலோரம் வாங்கிய காத்து குளிரா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இந்த பாலம் உடஞ்சி விழுந்ததுக்கு அப்புறமா இந்த பாலத்தில் எந்த படங்களும் படமாக்கலை. ரொம்ப ஆண்டுகளுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதாம் ஆண்டு இயக்குனர் எஸ் ஜே சூர்யா அவர்களின் முதல் படமான அஜித் சிம்ரன் நடித்த வாலி திரைப்படத்தில் வரக்கூடிய ஓ சோனா பாடல் படமாக்குனாங்க. அதிலிருந்து தான் இந்த பாலம் ஃபேமஸ் ஆச்சுது. வாலி திரைப்படத்தில் வரக்கூடிய இந்த பாடலின் மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறமா இந்த உடைந்த பாலத்தை திரைப்படத்துறையினர்கள் வந்து சூழ்ந்துக்கிட்டாங்க. இந்த வாலி திரைப்படத்தில் வரக்கூடிய இந்த பாடல் காட்சிகள், நிறைய காட்சிகள் இந்த உடைந்த பாலத்தில் தான் படமாக்குனாங்க.
ஏன் தெரியும் சொன்ன? தெரியாதுன்னு சொல்ல வேண்டியதானே?
ஏன் தெரியுன்றதை தெரியும் சொல்லணும்? எனக்கு பொய் சொல்றதுன்னு பிடிக்காது.
ஐயோ
இந்த உடைந்த பாலத்தை சினிமாவுக்கு ரீ என்ட்ரி கொடுத்தது இயக்குனர் எஸ் ஜே சூர்யா அவர்கள்தான்.
கொடுத்துப்பா. அப்படி இப்படி ஆயி பெரிய ரொமான்ஸ் நடந்திருக்கும். நீ மிஸ் பண்ணிட்ட.
இல்லையே, அன்னைக்கு ரொமான்ஸ் நடந்ததே.
நீ தெரியும் சொல்லி ரொமான்ஸ் நடந்ததா?
ஆமா.
எப்படி?
இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் இயக்கத்தில் சூர்யா, மாதவன், சித்தார்த், இஷா தியோல், தெரிசா, மீரா ஜாஸ்மின் இணைந்து நடித்த ஆயுத எழுத்து திரைப்படம் இங்கே படமாக்கியிருப்பாங்க. ஆயுத எழுத்து திரைப்படத்தில் மாதவன் சூர்யாவை சந்திக்க வர்ற காட்சி இந்த பாலத்தில் படமாக்குனாங்க. ஆயுத எழுத்து திரைப்படத்தில் மாதவன் சூர்யாவை மிரட்ட வர்ற காட்சி இந்த பாலத்தில் தான் படமாக்குனாங்க.
மைக்கேல்
இதே ஆயுத எழுத்து திரைப்படத்தில் வரும் காட்சி தான்.
பிரதர், ஹலோ, நீ ரொம்ப பிரபலம் மைக்கேல்.
இதே ஆயுத எழுத்து திரைப்படத்தில் வரும் காட்சி தான்.
எல்லாத்துக்கும் ட்ரைனிங் கொடுக்குறியா?
யாராவது பயமுறுத்த வந்தா பயந்துடக்கூடாதுல்ல.
இதே ஆயுத எழுத்து திரைப்படத்தில் வரும் காட்சி தான்.
குணாட்ட வேலை சரியா இல்ல பெரியவரா?
சொந்த கால்ல ஸ்டாண்டிங் பிரதரா.
இதே ஆயுத எழுத்து திரைப்படத்தில் வரும் காட்சி தான்.
ஏய் டெல்லி சார், நம்ம வேலையை எடுத்துக்க பாக்குறாரு.
இந்த ஆயுத எழுத்து திரைப்படத்தில் மாதவனுக்கும் சூர்யாவுக்கும் ஒரு சண்டை காட்சியும் இந்த பாலத்தில் படமாக்குனாங்க.
நோ பிரதர், சொல்லாம கொள்ளாம அடிக்கிற.
இந்த ஆயுத எழுத்து திரைப்படத்தில் வரக்கூடிய பெருவாரியான காட்சிகள் இந்த பாலம், அப்புறம் இந்த பாலத்துக்கு எதிர்த்த மாதிரி இருக்கக்கூடிய பட்டினப்பாக்கம், இந்த பகுதிகளிலே தான் முழு படமும் படமாக்குனாங்க.
ஆயுத எழுத்து திரைப்படத்தில் வரக்கூடிய சூர்யாவுக்கும் மாதவனுக்குமான பெரிய நீண்ட சண்டை காட்சி இந்த உடைந்த பாலத்தில் தான் படமாக்குனாங்க.
என்ன படிச்சா?
சூர்யா திரிஷா இணைந்து நடித்த ஆறு திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல் வாடா வாடா மாப்பிள்ளை வந்துருவேன் கேப்பில் மெய்யாலுமே எனக்கு நூறு முகம் இந்த உடைந்த பாலத்தில் தான் பல காட்சிகள் படமாக்குனாங்க.
படா படா மாப்பிள்ள பகிர்ந்திருப்பேன் கேப்புல மையாலுமே எனக்கு நூறு.
இந்த ஆறு திரைப்படமும் முழு படமுமே இந்த பட்டினப்பாக்கம் பகுதியில் தான் படமாக்குனாங்க.
பட்டு குத்து கத்தி கம்பு படிச்ச பாருடா, நான் கம்பி எண்ணி கணக்கு பாட கத்துக்கிட்டேன்டா.
சூர்யா திரிஷா நடித்த ஆறு திரைப்படத்தில் வரக்கூடிய இந்த பாடல் காட்சி பார்த்திங்கன்னா இந்த உடைந்த பாலம், அப்புறமா இந்த உடைந்த பாலத்துக்கு கீழே ஓடக்கூடிய கூவம் ஆறு கடலில் கலக்கும் இடம், இந்த இடங்களில் தான் பெருவாரியான காட்சிகள் இந்த பாடல் காட்சியில் படமாக்குனாங்க.
பையில சைக்கிள் செயின் பையில தொட்டா வர்றான் பாருடா அரை.
கருணாஸ் நடித்த அம்பாசமுத்திரத்தில் அம்பானி திரைப்படத்தில் கதாநாயகியுடைய அப்பா இறந்ததும் அவருக்கு மறுமணம் செய்து வைக்க கருணாஸ் கதாநாயகியிடம் பேசும் காட்சிகள் இந்த பாலத்துக்கு கீழே படமாக்கியிருப்பாங்க.
நான் எதுக்கு உங்களை இங்க கூட்டு வந்தேன்?
எப்ப நான் உனக்கு தொல்லையா இருப்பேன்னு நீ வீட்டை காலி பண்ணிட்டு போன.
இதே அம்பாசமுத்திரத்தில் அம்பானி பட காட்சி தான்.
அப்பவே நான் செத்துட்டேன். மீதி அந்த உயிரும் நேத்தோட.
விஜய் வசந்த் மகிமா இணைந்து நடித்த என்னமோ நடக்குது திரைப்படம் இங்கே படமாக்கியிருப்பாங்க. என்னமோ நடக்குது திரைப்படத்தில் மகிமா விஜய் வசந்திடம் ஐந்து லட்சம் ரூபாய் பணம் கேட்கும் காட்சிகள் இந்த உடைந்த பாலத்துக்கு மேலே தான் படமாக்குனாங்க.
இந்த அஞ்சு லட்சத்தை நான் தரேன்.
இல்ல விஜய், இன்னும் நாலு நாள்ல அஞ்சு லட்சம் எப்படி நினைச்சாலே பயமா இருக்கு.
மது, நீ
சிம்பு, ஹன்சிகா மோத்வானி, சந்தானம் இணைந்து நடித்த வாலு திரைப்படம் இங்கே படமாக்குனாங்க. வாலு திரைப்படத்தில் சந்தானம் மற்றும் நண்பர்களெல்லாம் இந்த பாலத்தில் கேரம் போர்டு விளையாடிட்டு இருக்கும்போது சந்தானத்தை தேடி சிம்பு இந்த பாலத்தில் பைக்கில் வருவார். வாலு படத்தில் சிம்பு சந்தானத்தை தேடி வந்து காதலுக்கு ஐடியா கேட்குற காட்சி இந்த உடைந்த பாலத்தில் தான் படமாக்குனாங்க.
ஆ?
மச்சான், இன்னைக்கு அவ ஸ்டேஷனுக்கு வரலடா.
அதான் ஃபேஸ்ல வோல்டேஜ் டிராப் ஆயிருக்கா?
ம், அவ நாளைக்கும் வரமாட்டேன்னு சொல்லிட்டா.
இதே வாலு திரைப்படத்தில் வரும் காட்சிதான்.
யோ, இவனுக்கு ஐடியா கொடுக்குதா? எங்க வீட்டுல என்ன பெத்து போட்டு வச்சிருக்காங்களா? ஏற்கனவே குழா தண்ணில குளிச்சு முடியல கொட்டி போச்சு. இவனுக்கு ஐடியா யோசிச்சு.
சூர்யா காஜல் அகர்வால் இணைந்து நடித்த மாற்றான் திரைப்படம் இங்கே படமாக்கியிருப்பாங்க. மாற்றான் திரைப்படத்தில் சூர்யாவுடைய அப்பா கம்பெனியில் நடக்கிற ரகசிய தகவல்களை வாங்குவது மாதிரி காட்சி இந்த உடைந்த பாலத்துக்கு கீழே தான் படமாக்குனாங்க.
The papers you asked for.
இந்த மாற்றான் படத்தில் ரகசிய தகவல் கொண்டு வரும் ஆளை கொன்று இந்த கூவத்தில் வீசிடுவாங்க. அந்த காட்சி இங்கே படமாக்குனாங்க. இதே மாற்றான் திரைப்படத்தில் வரக்கூடிய காட்சி தான். சேரன், பிரசன்னா, ஹரிப்பிரியா இணைந்து நடித்த முரண் திரைப்படம் இந்த பாலத்தில் படமாக்கியிருப்பாங்க. முரண் திரைப்படத்தில் பிரசன்னா ஒருத்தரை கொலை பண்ண சொல்லி சேரன்ட்ட சொல்லியிருப்பார். அவரை ஏன் கொலை பண்ணலன்னு சேரன்ட்ட பிரசன்னா ஃபோன் பண்ணி பேசுகிற காட்சி இந்த உடஞ்சிருக்க பாலத்தில் உடஞ்ச இடத்துல நின்று எடுத்திருப்பாங்க. இந்த முரண் படத்தில் இந்த பாலம் உடஞ்சிருக்க இடத்த அழகாக காட்டியிருப்பாங்க. முரண் படத்தில் சேரன் இந்த பாலம் உடஞ்சிருக்க இடத்துல தான் நிற்பார். இந்த முரண் படத்தில் பிரசன்னா சேரனுக்கு ஃபோன் பண்ணும்போது இந்த பாலம் உடஞ்சிருக்க இடத்துல சேரன் நின்றுட்டு தான் ஃபோன் பேசுகிற மாதிரி காட்சி இந்த படத்தில் படமாக்குனாங்க.
ஹலோ.
என்ன சார் சொதப்பிட்டீங்களே?
அர்ஜுன், என்னால் அதை பண்ண முடியாது.
ஏன்
இப்போவும் கூவம் ஆற்றுல நிறைய தண்ணி வராத நேரத்தில் இந்த பாலத்துக்கு கீழே மணல் வழியே நடந்து இந்த பக்கம் அடையார்லேருந்து அந்த பக்கம் பட்டினம்பாக்கம்லாம் நிறைய மீனவர்கள் வெயில் காலத்தில் இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம், அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் வந்துடுவாங்க. இப்போது கூவாத்தில் நிறைய தண்ணி வர்றதுனால நமக்கு கீழே போக முடியல. முரண் படத்தில் சேரன் இந்த பாலம் உடஞ்சி விழுந்திருக்கிற இந்த எண்டில் நின்றுட்டு தான் ஃபோன் பேசுவார்.
ஏன் சார் நீங்க பண்றேன்னு ஏத்துக்கிட்டது தானே?
எனக்கு என்னமோ இது தப்பா படுது.
நீங்க இப்ப எங்க இருக்கீங்க?
ஜெய் சுவாதி ரெட்டி இணைந்து நடித்த வடகரி திரைப்படம் இங்கே படமாக்குனாங்க. வடகரி திரைப்படத்தில் ஜெய் தன்னுடைய நண்பர்களிடம் வில்லன் எப்படிப்பட்டவன் என்பதை விளக்கி கூறும் காட்சிகள் இந்த உடைந்த பாலத்தில் தான் இரவு நேரத்தில் படமாக்குனாங்க.
கண்ணு முன்னாடி அடிச்சு ஏத்துன்னு போறாங்கடா. தர ஃபுல்லா பிளட். அங்க இருக்கிறவங்க அப்படியே சும்மாவே இருக்காங்க, ஏதோ டெய்லி அதான் நடக்கிற மாதிரி.
இதே வடகரி திரைப்படத்தில் வரக்கூடிய காட்சி தான்.
மாதிரி
போலீஸ் கூட எதுவும் கேட்கலையா?
போலீஸ் தான் காட்டி கொடுத்து காசே வாங்கிட்டு போறான். தயலன் பத்தி சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கே.
ஜெய், சிவா, விஜயலட்சுமி இணைந்து நடித்த சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தெட்டு திரைப்படம் இங்கே படமாக்குனாங்க. சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தெட்டு திரைப்படத்தில் ஜெய் சிவா அவர்களிடம் விஜயலட்சுமி உங்களை லவ் பண்ணுறாங்கன்னு சொல்கிற காட்சி இந்த பாலத்து மேலே படமாக்குனாங்க.
சீக்கிரமா மேட்ருக்கு வரேன். செல்வி உன்னை லவ் பண்றாளாம்.
இதே சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தெட்டு படத்தில் வரும் காட்சி தான்.
அவ உன்கிட்ட சொல்ல பயப்படுறா. என்னதான் இருந்தாலும் அவளும் பொண்ணு தானே. அது மட்டும் இல்ல.
இதே சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தெட்டு படத்தில் வரும் காட்சி தான்.
சரி, நீ என்ன சொல்ற? நீ நல்லவன்டா, நீ ரொம்ப நல்ல.
விஷால், ரீமாசன் இணைந்து நடித்த திமிரு திரைப்படம் இங்கே படமாக்குனாங்க. திமிரு திரைப்படத்தில் விஷால் வடிவேல்கிட்ட நான் எப்படிப்பட்டவன்னு பிளாஷ்பேக்கு சொல்லுகிற காட்சிகள் இந்த உடைந்த பாலத்துக்கு கீழே தான் படமாக்குனாங்க. இதே திமிரு திரைப்படத்தில் வரக்கூடிய காட்சி தான்.
ஏண்டா மனுஷன் அடிச்ச மாதிரி அடிச்ச நீ குத்துயிரும் கொலையுருமா கொண்டு எடுத்துட்டியடா.
சிவகார்த்திகேயன், பிரியா ஆனந்த் இணைந்து நடித்த எதிர்நீச்சல் திரைப்படம் இந்த பாலத்துக்கு கீழே படமாக்குனாங்க. எதிர்நீச்சல் திரைப்படத்தில் சிவகார்த்திகேயன் ட்ரைனிங் எடுக்கிற இடத்துக்கு பிரியா ஆனந்த் வந்து பார்க்குற காட்சி இங்கே படமாக்குனாங்க. இந்த பாலத்துக்கு பக்கத்தில் சிவகார்த்திகேயனும் பிரியா ஆனந்தும் பேசிட்டு வர்ற மாதிரி காட்சி இந்த எதிர்நீச்சல் படத்துக்காக படமாக்குனாங்க.
சொல்ல.
அவங்க உன் வீட்டுல தான் தங்க போறாங்களா? ஏழு நாள் தானே? எங்க வீட்லயே வந்து.
பார்த்திபன், ரகுமான், தேவயானி, காவேரி நடித்த நினைக்காத நாளில்லை திரைப்படம் இங்கே படமாக்குனாங்க. நினைக்காத நாளில்லை படத்தில் வரக்கூடிய காதல் வானிலே பறவை பறக்குதே ஏன்கிற பாடல் இங்கே படமாக்குனாங்க.
காதல் வானிலே பறவை பறக்குது ஏன் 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 ஒரு கண்ணின்
இதே நினைக்காத நாளில்லை திரைப்பட பாடல்தான்.
காதல் வானிலே பறவை பறக்குது ஏன் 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 ஒரு கண்ணின் வலையிலே.
ஆதி, நிக்கி கல்ராணி இணைந்து நடித்த யாகவராயனும் நாகாக்கா திரைப்படம் இங்கே படமாக்குனாங்க. யாகவராயனும் நாகாக்கா திரைப்படத்தில் ஆதியோடைய நண்பர்களை காப்பாற்றுறதுக்காக பசுபதியிட்ட பேசுகிற காட்சி இங்கே படமாக்குனாங்க.
இங்க பாரு, முதலியார் பொண்ணு காணாம போன விஷயம் முன்னாடி தெரிஞ்சு அந்த பிரச்சனைக்குள்ள இறங்கி இருக்க மாட்டேன். ஏதோ என் தம்பி ஒரு வாட்டியை காப்பாத்தி
இதே யாகவராயினும் நாக்காக்க படத்தில் வரும் காட்சிதான்.
வாட்டியை காப்பாத்திட்டு பதிலுக்கு என்னால முடிஞ்சு நான் செஞ்சுட்டேன். இப்போ முதலியாரே உள்ள இறங்கிட்டாரு. நான் இல்ல, யாரு வந்தாலும் ஒண்ணு பண்ண.
அருள்நிதி மது இணைந்து நடித்த தேஜாவு திரைப்படம் இங்கே படமாக்குனாங்க. தேஜாவு திரைப்படத்தில் ஒருத்தரை கொலை பண்ணி இந்த கூவம் ஆற்றுல வீசிடுவாங்க. கொலையான ஆளை தேடிக்கிட்டு அருள்நிதி போலீஸ் டீமோட வந்து விசாரணை பண்ணுற காட்சி இந்த பாலத்தில் படமாக்குனாங்க.
நீ என்ன பார்த்தியோ அதை மட்டும் சொல்லு.
இதே தேஜாவு திரைப்படத்தில் வரக்கூடிய காட்சி தான்.
லோக்கல் ஃபிஷர்மேன் நடந்த நேரில் பார்த்துருக்கார்.
எத்தனை பேர் வந்தாங்க?
மூணு பேர் சார்.
இதே தேஜாவு திரைப்படத்தில் வரக்கூடிய காட்சி தான்.
கூட்டிட்டு போய் டீடைல்ஸ் கலெக்ட் பண்ணிட்டேன்.
ஓகே சார். வந்தது மூணு பேர் தானே?
ஆமா சார்.
நல்லா தெரியுமா?
தெரியும் சார்.
இதே தேஜாவு திரைப்படத்தில் வரக்கூடிய காட்சி தான்.
பொண்ணை பத்தி வேற எந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சாலும் இமிடியேட்டா.
வணக்கம் நண்பர்களே, இன்னொரு சூப்பரான ஷூட்டிங் ஸ்பாட்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இனிய நண்பன் சேவல்.